தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜகவுக்கு கப்பம் கட்டும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாஜகவுக்கு கப்பம் கட்டும் திமுக, நம்பவே முடியலையா? யாருனாலையும் நம்ப முடியாது. ஆனால் நம்பித்தான் ஆகணும். ஏன்னா அதுதான் உண்மை. கடந்த நான்காண்டு காலமாக திமுக ஆட்சிக்கு ஆட்சி நடத்துகிறது. அது ஒரு மதச்சார்பற்ற ஆட்சி அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஆனால் வந்து கொல்லைப்புற வாசல் வழியாக பாஜகவோடு நட்புறவு இருக்கும் கட்சி தான் திமுக. இந்த திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு ஆளாகி இருக்க பல அமைச்சர்கள் பொன்முடி, வேலு, கே என் நேரு, செந்தில் பாலாஜி, அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பல அமைச்சர்கள் அமலாக்கத்துறை சோதனைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். விரைவில் சேகர் பாபு, சாத்தூர் ராமச்சந்திரன், ராணிப்பேட்டை காந்தி, அமைச்சர் மதிவாணன் ஆகியோர் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்பட உள்ளது. இந்த நான்காண்டுகளில் திமுக அமைச்சர்கள் கோடி கோடியாக கொள்ளையடித்துள்ளார்கள். ஒவ்வொரு அமைச்சர்களும் குறைந்தபட்சம் பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்துள்ளார்கள். ஏற்கனவே இருந்த அமைச்சர்கள் பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்திருக்காங்க. இந்த நான்காண்டுகளில் மட்டும் ஒவ்வொரு திமுக அமைச்சர்களும் பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, அடுத்து நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோம் அப்படின்னு தெரிகிறனால காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழக அமைச்சர்கள் பத்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஒவ்வொரு அமைச்சரும் சொத்து சேர்த்திருக்காங்க. திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காங்க. திமுக கவுன்சிலர்கள் ஐம்பது கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்திருக்காங்க. திமுக பொறுப்பாளர்கள், கட்சி பொறுப்பாளர்களே கான்ட்ராக்டரை மிரட்டி சொத்து சேர்த்திருக்காங்க. இந்த பார்த்துக்கிட்டு இருக்க பாஜக திமுகவுக்கு ஒரு கொக்கி போடுது. என்னன்னு கேட்டிங்கன்னா அமலாக்கத்துறை சோதனை மூலமாக நடவடிக்கை எடுக்குது. பாஜக உடனே எல்லாம் புகழ்வாங்க, அமலாக்கத்துறை சோதனை மூலமாக நடவடிக்கை எடுக்குது, பாஜக நேர்மையான கட்சி, பாஜக பிடியில் தப்ப முடியாது திமுக அப்படிங்கிறாங்க. நடவடிக்கை எடுக்கிறது உண்மைதான். ஆவணங்கள் கைப்பற்றப்படுகிறது, தங்க நகைகள், பணங்கள் கைப்பற்றப்படுகிறது, எல்லாமே உண்மைதான். ஆனால் பின்வாசல் வழியாக போய் திமுக போய் சரண்டர் ஆயுது பாஜக கிட்ட. இன்றைக்கி உதயநிதி மேலே உதயநிதியின் பினாமிகள் ரத்தீஷ், ஆகாஷ் ஆகியோர் வந்து தலைமறைவாயிட்டாங்க. அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு. உடனே போய் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்லியில் போய் சரண்டர் ஆகிட்டாப்ல. கேட்டால் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள போகிறாப்ல. நாலு வருஷமாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சவர் தான் மு க ஸ்டாலின். இன்னைக்கு உதயநிதியை கைது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொல்லைப்புற வாசலில் நேராகவே டெல்லிக்கு போயிட்டார். போய் அந்த கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போதே டைம் கேட்டு அவர் போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டார். நடத்தி அந்த அமலாக்கத்துறை நடவடிக்கையை நீர்த்து போக வச்சிட்டாங்க. இது காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா திமுக டீலிங் ஓகே ஆயிடுச்சு. அதான் பாஜகவோட திமுக டீலிங் ஓகே ஆயிடுச்சு. கஷ்டப்பட்டு ஒரு ஐயாயிரம் கோடி ரூபா சொத்து சேர்த்தாங்கன்னா பாஜகவோட டீலிங் வச்சு ஒரு ஐநூறு கோடி ரூபாயை வந்து பாஜகட்ட கொடுத்துறாங்க. இதுதான் உண்மை. ஒவ்வொரு அமலாக்கத்துறை சோதனையின் போதும் இந்த திமுக பாஜக கிட்ட கோடிக்கணக்கான ரூபாயை வந்து ஒப்படைக்குது.
அடுத்ததாக வந்து அமலாக்கத்துறை சோதனை வரப்போகுது அப்படின்னு மிரட்டல் அப்படி லீக் ஆன உடனேயே பாஜக கிட்ட கோடிக்கணக்கான ரூபாயை கொடுத்து அந்த சோதனை வராமல் பார்த்துக்குது. இதான் உண்மை. திமுக ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்குதுங்க, அதாங்க உண்மை. ஏன்னா அவங்க போய் கான்ட்ராக்டரை பிடிக்க, டீலிங் ஓகே, வெளிநாட்டு முதலீடு, ஒவ்வொரு ஒப்பந்ததாரருக்கும் ஃபோனை போட்டு பில் பா பில் பாஸ் ஆயிடுச்சா காசை கொண்டு வாடா அப்படிங்கிற ஏகப்பட்ட வேலை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் ஒரு கொள்ளையடித்து சேர்த்துருக்காங்க. அந்த சேர்த்ததில் ஒரு பத்து சதவீதம் ஐயாயிரம் கோடி ரூபா சொத்து சேர்த்தாங்கன்னா ஒரு ஐநூறு கோடி ரூபாயை வந்து பாஜகவுக்கு மாதம் மாதம் திமுக கப்பம் கட்டுது. அது எல்லாத்துக்கும் தெரியுது. இதில் என்ன விஷயம்னா பரிதாபப்பட வேண்டியது திமுக மேலே தான். ஏன்னா திமுக ரொம்ப கஷ்டப்பட்டு சொத்து சேர்க்குதுங்க. திமுக ரொம்ப கஷ்டப்பட்டு கொள்ளையடிச்சு வச்சு சேர்த்து வச்சுருக்கு. அந்த சொத்தை இந்த பாஜகக்காரே நோகாமல் நொங்குதுங்கிறான். அங்கேருந்து ஏய் அமலாக்கத்துறை சோதனை வரப்போது பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னால் உடனே ஐநூறு கோடி ரூபாய் கொண்டு போய் கொடுக்குறது. இதுதான் அங்கே நடக்குது. ஆக பாஜகவுக்கு மாதம் மாதம் திமுக கப்பம் கட்டுறது உண்மை. ஆனால் ரெண்டு பேரும் மக்களை ஏமாற்றுவாங்க. திமுகவை நாங்கள் பழிவாங்காமல் விடமாட்டோம், திமுக ஒரு ஊழல் கட்சி அப்படின்னு பாஜக சொல்கிறான். இவன் திமுக காரன் என்ன சொல்கிறான், எந்த காலத்திலும் தமிழகத்தில் தாமரை மலராது, மதச்சார்பற்ற ஆட்சி நடத்துகிறோம், மதவாதத்தை உள்ளே விடமாட்டோம் அப்படின்னு சொல்லுவாப்புல. ஆனால் ரெண்டு பேருமே களவாணி பயலுக்கு தான், ரெண்டு பேருமே கூட்டாளிக்கு தான். பாஜகவுக்கு திமுக கப்பம் கட்டுது. பாஜக என்ன சொல்லுது, நீ எவ்வளோ கொள்ளையடிக்கணுமோ அடிச்சுக்கோ, எனக்கு வந்து கப்பம் கட்டுறதை கப்பம் கட்டிடு அப்படின்னு சொல்லுது. அதனால் மாதம் மாதம் திமுக பாஜகவுக்கு கப்பம் கட்டுது. இதை இழிச்ச வாங்கிங்க யாருன்னு கேட்டால் மக்கள் தான் இழிச்சு வாங்கிங்க, ஓட்டு போட்டவங்க தான் இழிச்ச வாங்கிங்க.